குட்டி பையன் எடுத்தானா எல்லாம் இதாகிடும்னு சொல்லி ஃபுல்லாக நான் இது பண்ணி வச்சுருக்கேன், பூட்டி பூட்டி வச்சுக்குவேன் அப்பப்போ. ஸோ இப்போது ஃபஸ்ட்டு உள்ளே இருந்து பார்த்துட்டு வந்துடலாம். நிறைய எவ்வளோ கொடுத்தாலும் இன்னும் நான் கொஞ்சம் டம்ப் பண்ணுற மாதிரியான ஆள் தான். அது வைக்கிறதுக்கு தான் இடமே பற்ற மாட்டேங்குது எனக்கு. இது வந்து சின்ன வயசுலலாம் இந்த இதுக்குள்ளே அந்த ரோலர்ஸை வச்சு டிசைன் டிசைனாக க்ரியேட் பண்ணுவோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 90s கிட்ஸ்க்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். இதை பார்த்தேன்னு வாங்கிட்டேன். ஸோ இப்போ பார்த்துங்க, ஃபுல் ட்ரே இங்கே தான் இருக்குது. ஸ்கெச்சஸ் எல்லாம் எடுத்து ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இந்த க்ளூ கன் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணல, அதனால் அதை எடுத்து தனியாக அங்கே வச்சுருக்கேன். இதில் எல்லா கலர்ஸ் அந்த ஸ்கெச்சஸுமே இருக்குது, அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா அப்படின்னா சாய் ஒரே நாளில் காலி பண்ணிவிட்டு அப்புறம் தூக்கி போடுற மாதிரி ஆகிடும். அதனால் அவன் கண்ணுக்கு காட்டாமல் இங்கே ஒளிச்சு வச்சுருக்கேன் நான். ஸோ நெக்ஸ்ட் இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்டிக்கர்ஸ், சாரி எல்லாமே இந்த செலோ டேப்ஸ் மாதிரி கலர் கலர் டேப்ஸ், அதாவது பிளானர் ஜேர்னலுக்கெல்லாம் ஒட்டுவோம் இல்லையா, அந்த இதுக்கு வாங்கினது. இந்த கலர் கலர் அடிக்கடி அவன் சாய் காலி பண்ணிடுவான் ஒரே நாள்லன்னு இதை எடுத்து நான் இங்கே வச்சேன். நான் வச்சதையே மறந்துட்டேன் ரொம்ப நாளாக. இது அவனுக்கு வாங்கின பென்சில் தான். எப்பயாவது அவன் தீக்க தீக்க கேட்கும் போது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த சைடில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எரேசர் இருக்குது இல்லையா, அந்த இப்படி ப்ரெஸ் பண்ணி பென் எரேசர் மாதிரி அதோட 2 எரேசர் எக்ஸ்ட்ரா கொடுத்தது. ஒரு ஸ்டேப்லர், இது வந்து நெயில் ஆர்ட்டுக்கு வாங்கின ஆசையாக. இது வந்து எரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இப்படி இப்படி தள்ளி விட்டுக்கிற வேண்டியது. ஷார்ப்னர்ஸ் இருக்குது, அப்புறம் எரேசர், திருப்பி அந்த stapler pins, correction, error correction, நிறைய கேட்ரிட்ஜ் இருக்குது. பேட்ரி 2 வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னோடய நோட்ஸ், இந்த சிசஸ் எல்லாம் எங்கே வைக்கிறதுன்னு தெரிலன்னு சொல்லி இங்கே வச்சுருக்கேன். மற்றபடி ஆர்கனைஸ்டாக தான் இருந்தது நோட்ஸ். இது சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கியிருந்தேன், விலை கம்மியாக இருந்தது, அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இங்கே சேலத்தை விட கம்மி, மதுரையில் வாங்கினேன் நோட்ஸு. அதுக்கப்புறம் ஸ்டிக்கி நோட்ஸ் இங்கெல்லாம் இங்கே வச்சுருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணணும் இனிமேல். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து த்ரெட் வச்சுருக்கேன், ஸ்டிக்கர்ஸ் நானே ரெடி பண்ணது, ஹைலைட்டர்ஸு, ஃபெவிகால் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே கலர் பென்சில்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கலர் பென்சில்ஸாக க்ரையான்ஸான்னு தெரில, கலர் பென்சில்ஸ் தான். நிறைய கலர் பென்சில் இருக்கும். சாய்க்கு அப்பப்போ ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்ருப்பேன் நான், அந்த மாதிரி இருக்கிறது தான். செலோ டேப்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இது வந்து ஸ்டேஷ்னரி ஃபுல்லாகவே ரெட் பென், நான் டீச்சராக இருந்தேன் இல்லையா, அதனால் ரெட் பென்ஸ் நிறையா இருக்கும், ப்ளூ பென்ஸ் நிறையா இருக்கும் எழுதுறதுக்கு. அப்புறம் யூஸ் பண்ணுறதுக்கு கலர் கலராக பென் வாங்கி வச்சுருப்பேன். இது வந்து ரீசெண்டாக நான் வந்து ஹெட் எக்ஸாமினரான க்ரீனிங்க்கெலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அதனால் க்ரீனிங்க்கு வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு ஸ்கெச்சஸ், ஸ்கெட்சு வந்து இருக்கிறத மறந்து மறந்து போய் நான் திருப்பி திருப்பி வாங்கிட்டே இருக்கிறதுனால நிறைய ஸ்கெச்சஸ் சேர்ந்து போச்சு.
அதெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இங்கே வச்சுருக்கேன். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, அங்கேயும் ஸ்கெச்சஸ் இருக்கும். ஸோ இதெல்லாம் இப்படி இங்கே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் டிமார்ட்டில் வாங்கினது. எனக்கு இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் வாங்கினா. சாய்க்கு கொடுக்கலாம், பட் அவன் ஏதாவது பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கல. இது எல்லாமே வந்து கிளிட்டர் பென்ஸ் தான். காமிச்சேன் அப்படின்னா ஒரே நாளில் எல்லாம் இதாகிடும். எல்லாம் கிளிட்டர் கலர் கலர் பென்ஸ் எல்லாம் என்னோடய ஜேர்னல்லலாம் இதை யூஸ் பண்ணுவேன் நான். நெக்ஸ்ட்டு இது வந்து மினியான். மினியானில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கலர் பென்சில்லையே க்ரையான் பென்சில் மாதிரி வந்தது தெரியுமா ஒரு டைமில். இது ஃபுல்லுமே பென்சில் தான், கலர்ஸ் எதுவுமே இருக்காது. இதுவே வந்து நல்ல அந்த என்ன சொல்லுவாங்க, வேக்ஸ் க்ரையான் இருக்கு இல்லையா, அதே மாதிரி, பட் அதை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நிறைய வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு குட்டி குட்டியாக. அதெல்லாம் எடுத்து இதில் போட்டு வச்சுருக்கேன். That's it என்னோடய கலெக்ஷன்ஸ்.